வணக்கம். இரண்டாம் உலகப் போர் சமயத்துல 1939லேருந்து 1945 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த சமயத்துல தான் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பிரிட்டிஷ்காரர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, இங்கே இந்தியாவுக்குள்ளாரே கிடைக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய படச்சுருள்கள், பிலிம் ரோல்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நாலில் ஒரு பகுதியா வந்து குறைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தை பயன்படுத்த என்ன பண்றாரு அறிஞர் அண்ணா வந்து தன்னெழுச்சியா வந்து என்ன பண்றாரு, அவருக்கே இருக்கக்கூடிய இயல்பான எழுத்து திறமையாலும் நடிப்பு திறமையாலும் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நாடகத்துல மொழி திணிப்பை எதிர்த்து சாதிய சமய அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒடுக்குமுறைகளை எதிர்த்து நாடகங்கள்ல வந்து தன்னோட எழுத்தை வந்து பிரதிபலிக்கிறாரு. நாடகத்துக்கு ஒரு முன்னோடியா இதுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்கல்ல, அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்காரர்களால் போற்றப்படக்கூடிய மதிக்கத்தக்கக்கூடிய ஒரு மனிதன் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சத்தியமூர்த்தி அவர்கள். சத்தியமூர்த்தி அவர்கள் 1920ல இருந்து 1935 காலகட்டங்கள் வரைக்கும் என்ன பண்ணாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு நாடக மேடையா ஒரு காங்கிரஸ்காரர்களுக்குன்னே ஒரு கூட்டம். That means என்ன அப்படின்னா, அவங்க நாடகம் நடிச்சாங்கன்னா நல்லா இயல்பா வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த patriotic system content, that means தேசிய உணர்வு வந்து ஈஸியா கொண்டு போனாங்க அந்த நாடக வழியா தான் 1920ல இருந்து 35 வரைக்கும். ஸோ அந்த காலகட்டத்திலே தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திராவிட சிந்தனை உடைய யாரு இன்னும் எழுத்துல என்ன யாரு பிரபலமா வரமா இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசன் அவர்களும் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரங்கேற்றம் செய்யறாரு அவரோட எழுத்துனால. சோ இதுக்கு அடுத்துதான் வந்து யார் வராங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள் வராரு. அறிஞர் அண்ணாவை பத்தி நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, காலத்துக்கும் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவன். அவர் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியை சார்ந்தவர் மட்டும் கிடையாது அப்படிங்கிறதான், தமிழ்நாடே போற்றப்படக்கூடிய ஒரு தலைவன். ஏன் அவர் நம்ம தமிழ்நாடே போற்றப்படக்கூடிய ஒரு தலைவன் என்று நம்ம சொல்றோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அவர் எதிரியை கூட எப்படி வந்து விமர்சிப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மென்மையான சொற்களை கொண்டுதான் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விமர்சிப்பாரு. சோ அந்த மாதிரியான ஒரு மனுஷன். அதனாலதான் இன்னைக்கும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அண்ணா வந்து போட்டிருக்கிறோம். சோ இப்படி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா படச்சுருள்கள் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து கம்மி பண்றாங்க. சோ அப்படி கம்மி பண்ண கம்மி பண்ண என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல தான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இரணியன் நாடகம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரபலமாகுது. இரணியனா யார் நடிச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரகலாதன் அப்படிங்கிறத நடிச்சிருப்பாரு. சோ இப்படி நடந்துட்டு இருக்க சமயத்துல படச்சுருள்கள் வந்து கம்மியாக கம்மியாக என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ரன் ஆயிட்டு இருக்கக்கூடிய தேட்டரை வந்து என்ன பண்றாங்கன்னா நாடகத்துக்காக வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த தேட்டர் ஓனர்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா அலோவ் பண்றாங்க. சோ அப்படி அலோவ் பண்ண அலோவ் பண்ண என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷாரோட எதிர்ப்புனால தான் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடகங்கிறது வந்து ரொம்ப மிக தீவிரமா வந்து வளர ஆரம்பிக்குது. சோ அப்படி வளர வளர ஆரம்பிக்குதா அதுக்கப்புறம் தான் வந்து என்ன வராரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சோ இப்படி இவங்களுக்குள்ளார சத்தியமூர்த்தின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கார்ல, அந்த சத்தியமூர்த்திக்காக ஒரு பெரிய கூட்டம், that means காங்கிரஸ்காரர்கள் ஒரு நாடக சபாவா வச்சு என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட தேசிய உணர்வை வந்து நல்லா ஊக்குவிச்சு நல்லா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் திராவிடம் வந்து என்ன ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தலை தூக்க ஆரம்பிச்சு. ஏன் திராவிடம் தலை தூக்க ஆரம்பிச்சது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான காரணம் மொழி. இந்த மொழி உணர்வு, சாதிய கோட்பாடுகள், அந்த சாதிய கோட்பாடுகளை வந்து எதிர்க்கிறதுக்கு தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுயமரியாதை கொள்கை, இது எல்லாமே வச்சு முன்னாடியே வச்சுதான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா திராவிடங்கிறது வந்து தொடங்க ஆரம்பிக்குது, திராவிட சித்தாந்தங்கள். சோ அப்படி மொழி தான் வந்து ரொம்ப முக்கியமான பகுதியா இருக்கு. சோ அப்படி மொழி திணிப்ப அறிஞர் அண்ணா வந்து அவரோட எழுத்துக்கள்ல வந்து என்ன பண்றாருன்னா ரொம்ப பிரமாதமா எழுதுறாரு. எழுதி என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாவே வந்து என்ன பண்றாங்கன்னா நாடகம் அரங்கேற்றம் ஏத்துறாங்க. நல்லா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒத்திகை பார்த்து தான் ஏத்துறாங்க. சோ அப்படி இருக்கிறதுலாம் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சாதிய பாகுபாடு இருக்கு அப்படிங்கறத வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப அசால்ட்டா வந்து வட இந்தியாவை சேர்ந்தவர்களும் சரி தென்னிந்தியாவை சேர்ந்தவங்க வந்து இந்த மாதிரி சாதிய பாகுபாடு இருக்கு அப்படிங்கறத வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. எப்படி அப்படின்னா ஆங்கிலம் தெரிந்தவர்கள் தான் வந்து சாதியத்துல வந்து மேல் உள்ளவர்களாகவும் ஆங்கிலம் தெரியாதவர்கள் தான் சாதியத்துல கீழே உள்ளவர்களாகவும் இப்படிதான் பார்த்துட்டு இருந்தாங்க. சோ இப்படி இருக்கிற காலகட்டத்துல அறிஞர் அண்ணா தான் என்ன பண்ணாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவரோட மேடை வடிவம் கொண்ட ஒரு நாடகம் முத முதல்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அரங்கேற்றம் நடக்க போகுது. அந்த நாடகத்தோட பேர் தான் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சந்திரோதயம். அந்த சந்திரோதயத்துல என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள் தான் என்னவா நடிச்சிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜமீன்தாரா நடிச்சிருப்பாரு. அந்த ஜமீன்தாரோட கதாபாத்திரம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துரைராஜ் மாயவர்மன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் தான். சோ அந்த கதாபாத்திரத்தை அவரே எழுதி அவரே வந்து நடிச்சிருப்பாரு. சோ அதுல வர ஒரு டைலாக் தான் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்றளவும் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப போற்றப்படக்கூடியது. பெரியாரும் சரி டி.கே. சண்முகம் செட்டியாரும் சரி என்ன அப்படின்னா அப்படி எழுந்து நின்று பாராட்டினார்கள் இந்த விஷயத்துக்காக. ஏ என் காலை எடுத்து மேலே வையடா அப்படி என்று அந்த ஒரு வசனம் வரும். அந்த வசனத்தில் ஏன் அப்படி சொல்கிறார் என்றால் பண மூட்டையாள்களுக்கு தன் காலை எடுத்து அந்த முக்காலி மேல் வைப்பதற்கு கூட வேலையாட்கள் தேவை என்பதை பண மூட்டையாள்கள் இதற்கெல்லாம் கூட வேலையாட்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதை பட்டவர்த்தனமாக தன் நாடகங்களில் அரங்கேற்றினார். அப்படி ஒவ்வொரு இடமுமாக தான் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவோட நாடகம் வந்து பட்டி தொட்டு எங்கும் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பரவ ஆரம்பிச்சது. சோ அப்படி நாடகத்து மூலியமா தான் வந்து என்ன பண்ணாரு, மொழி திணிப்பு, சாதிய வேறுபாடு, இதையும் தாண்டி அப்புறம் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள், அப்புறம் உழைப்பாளர்களுக்காக தன்னோட நாடகங்கள்ல வந்து மிக அழகாக எழுதிட்டே போனாரு. சோ அப்படி எழுதிட்டே போயிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு நாடக சபா உருவாகுது. அதுலதான் இருக்கவங்க தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்எஸ்கே அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாராயணசாமி, அப்புறம் சிவாஜி, எம்ஜிஆர், இவங்க எல்லாமே இந்த திராவிட சபா நாடக குழுவுல தான் வந்து வராங்க. சோ அப்படி வர வரதான் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிவாஜியை பத்தி ஒரு நாடகம் எழுதுறாங்க. சிவாஜியை பத்தி என்ன நாடகம் எழுதுறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிவாஜியை பத்தி எழுதக்கூடிய நாடகத்துல சிவாஜியாவை யார் நடிச்சிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசனே நடிச்சிருப்பாரு. அவரோட இயற்பெயர் கணேசன் தான். அதுக்கப்புறம் தான் சிவாஜி கணேசன் அப்படிங்கிறது வந்து இந்த நாடகத்துக்கு அப்புறம் தான் உருவானுச்சு. அந்த சிவாஜிங்கிற நாடகத்துல that means என்ன அப்படின்னா சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், இந்து ராஜ்யம், சாரி சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு நாடகத்துல அந்த முக்கியமான கேரக்டர் சிவாஜியோட கேரக்டர் யார் நடிச்சிருந்தாங்கன்னா EVK Sampath வந்து நடிச்சிட்டு இருந்தாரு. அவரை பெரியார் சொல்லி என்ன பண்ணிருப்பாங்கன்னா விலக்கி வைத்துட்டு அந்த கதாபாத்திரத்தை தான் யார் நடிப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் வந்து நடிப்பாரு. சோ அப்படி சிவாஜி இது நடிச்சுதான் அதுக்கப்புறம் தான் அது வந்து பெயர் பெற்றது. சோ இப்படி போயிட்டே இருக்கிற சமயத்துல அடுத்து அப்படியே நாடக வழியா வளர்ந்துட்டே இருக்காங்க. பெரியாருக்கும் அறிஞர் அண்ணாவுக்கும் ஒரு one of the point of the time என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெரியார் வந்து அந்த வயதுல திருமணம் பண்ணதுனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கும் இவங்களுக்கான முற்றுதல்கள் மோதல்கள் வந்து வர ஆரம்பிக்குது. சோ அப்படியே வந்து என்ன ஆகுறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 1949ஆம் வருடம் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தனியா ஒரு கழகத்தை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்னா 1949ல என்ன பண்ணிருப்பாரு, திமுக கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து என்ன ஆயிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள், நெடுஞ்செழியன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள், அப்புறம் இன்னும் சில பேரோட எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா கூட்டம் போட்டு அந்த கட்சியை வந்து தோற்றுவிக்கிறாங்க. சோ அப்படி தோற்றுவித்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 1952ல நடக்கக்கூடிய பொது தேர்தலில் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கலந்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா பெரியார் கூட இருந்ததுனால பெரியார் வந்து தேர்தல் அரசியலை விரும்பாதவர். ஸோ அப்படி தேர்தல் அரசியலை விரும்பாதனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தலில் நம்ம வந்து போட்டி போட மாட்டார். ஸோ ஆனா வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா அவரோட சப்போர்ட் கொடுத்துருப்பாரு. ஸோ அப்படி சப்போர்ட் கொடுக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கொள்கை வந்து திராவிட நாடு என்பதுதான் எங்களோட கொள்கை, அதாவது தனி தமிழ்நாடு என்பதுதான் எங்களோட கொள்கை. அப்படியே படிப்படியா வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அரசியலுக்குள்ளார போகணும் அப்படிங்கிறத வந்து அவர் முடிவு எடுத்து தேர்தல் அரசியலுக்குள்ளார போறாரு. ஸோ அப்படி தேர்தல் அரசியலுக்குள்ளார போகும்போது நிறைய கூட்டங்களுக்கு போயிட்டு இருக்காரா. இந்த நிறைய கூட்டங்களுக்கு போயிட்டு இருக்கும்போதோ சரி, அப்புறம் அங்கேயே வந்து என்ன பண்றாரு, இந்த 1949 இந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து வசனம் எழுதுறாரு, படங்களுக்கு வசனம் எழுதுறாரு. அப்படி ஒரு வசனம் தான் இன்னமும் வந்து ரொம்ப ரொம்ப பெருமையா ரொம்ப நம்மளும் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்றளவுக்கும் நம்ம ஏத்துக்கக்கூடிய, அது என்ற அளவுக்கும் உலகம் இருக்கும் முறை, உலகில் மக்கள் உயிர் வாழும் முறை இந்த வசனத்தை வந்து எல்லாருமே ஏத்துக்கலாம். சோ அப்படிப்பட்ட வசனம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரையும் தாழ்த்தாமல், எவரையும் சுரண்டாமல், யாராலும் சுரண்டப்படாமல், எவருக்கும் எஜமானாக இல்லாமல், உலகில் எவருக்கும் அடிமையாக இல்லாமல் நல்வாழ்வு வாழ்வதே எங்கள் கொள்கை அப்படின்னு வந்து ஒரு டைலாக் வேலைக்காரி அப்படிங்கிற ஒரு நாடகம். நான் ஃபர்ஸ்ட் வேலைக்காரிங்கிறது நாடகம் இருந்து அப்புறம் வந்து அது இதான் வந்திருக்கும். ஸோ இப்படி எழுதப்பட்ட ஒரு டைலாக் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அது ரொம்ப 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 இன்றளவும் போற்றப்படக்கூடிய ஒரு இது. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டங்களுக்கு அப்புறம் ஒரு கூட்டத்துக்கு போறாரு. ஸோ அப்படி கூட்டத்துக்கு போகும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ அப்படி நேரமானப்ப என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மணி வந்து ஒரு 10க்கு மேல தாண்டிடுச்சு. அப்ப வந்து பேசவும் முடியல. ஆனா வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கட்சிக்காக ஓட்டும் கேட்கணும். ஸோ அப்படி கேட்கறப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, மக்களோ நித்திரை. அதோட அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்றாரு, அவர் வந்து நமக்கு எங்க கட்சிக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு பக்கம் இருக்குது. அண்ணாவோட பேச்சு திறமையாலும் அண்ணாவோட நாடக திறமையாலும் தான் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவரோட எழுத்தாற்றல்னாலதான், அவரோட அறிவால தான் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அது அன்னைக்கு அடித்தளமிட்ட வேறு தான் இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய ஒரு இருவரும் கட்சிகளா வளர்ந்து நிக்குது. ஸோ இது ஒரு பக்கத்து இருக்கட்டும். அண்ணாவை ஏன் நம்ம போட்டுறோம் அப்படிங்கிறதுக்குலாம் இதெல்லாம் காரணம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏல் யூனிவர்சிட்டி அப்படின்னு அமெரிக்காவில் ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. ஸோ அந்த யூனிவர்சிட்டிக்கு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபெலோஷிப் கொடுப்பாங்க. ஸோ அது உலகில வந்து ரொம்ப மதிக்கக்கூடிய ரொம்ப சிலருக்கு தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி வந்து அண்ணாவை கூப்பிடுறாங்க. அப்படி வந்து கூப்பிட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே வந்து ஆங்கில அறிஞர்கள், ஆங்கிலம் படித்தவர்கள் இவங்க எல்லாம் கீழே உட்காந்துருக்காங்க. அப்படி படித்திருக்கும் போது என்ன அப்படின்னு வேர்டை 3 வேர்டை வச்சு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சென்டென்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவங்க எல்லாம் நினைச்சிட்டாங்க என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா வந்து ஸோ படிச்சிருக்க மாட்டாரு ஸோ அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல. ஸோ அப்பதான் சொன்னாரு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த டைலாக் இன்றளவும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதை நம்மளும் இன்னைக்கு இங்கிலீஷ்ல எடுத்துக்கூடிய ஒரு சென்டென்ஸாகவும் இருக்கு. No sentence with an end because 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 is a conjunction. So இந்த வேர்டை சொன்னதுக்கு அப்புறமே அந்த அரங்கமே வந்து அதிர்ந்தது. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல அடுத்த கட்டமா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நகர்ந்துட்டே வரும். அறிஞர் அண்ணாவுக்கு என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 1967 தேர்தலில் என்ன ஆகுறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இதுல வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 139 சீட்டுக்கு மேல ஜெயிச்சு ஆட்சி அமைக்க வந்து வராங்க. ஸோ அப்படி ஆட்சி அமைக்க வரும்போது எல்லா எதிர்கட்சிகளையும் போய் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திக்கிறாரு. பக்தவச்சலம் முதற்கொண்டு சந்திக்கிறாரு, காமராசர் முதற்கொண்டு சந்திக்கிறாரு. ஸோ இவங்க எல்லாத்தையும் சந்திச்சு ஆதரவு கோர்றாரு, எங்க ஆட்சிக்கு வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போகுது. தொண்டையில வந்து புற்றுநோய் கட்டி இருந்திருக்கு. ஸோ அது வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தெரியப்பட்டிருக்கு. அது தெரியப்பட்ட உடனே அமெரிக்காவுக்கு போய் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சிகிச்சை எடுத்துட்டு திரும்பி வந்துட்டார். அப்படி திரும்பி வர சமயத்துல தான் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்மளோட மெட்ராஸ் ப்ராவின்ஸை என்ன பண்ணாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு என பெயர் மாற்றத்துக்காக இவங்க வந்து இங்க லெகிஸ்லேச்சர்ல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஸ் பண்ணி பார்லிமெண்ட் அமைச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசைவு கிடைச்சிருக்கும். இசைவு கிடைச்சி அதுக்கு பாராட்டு விழா வந்திருக்கும். அப்படி பாராட்டு விழாவுக்கு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் அந்த ஆபரேஷன் தான் பண்ணிட்டு இங்க வருவாரு. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவரு that means என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசக்கூடாதுன்னு அந்த டாக்டர் வந்து சொல்லியிருப்பாங்க. இருப்பது ஒரு உயிர் தான், அது தமிழுக்காக போனால் போகட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. ஏன் அந்த வார்த்தையை சொன்னார்னா அவ்வளவு உன்னதமான மனுஷன். ஸோ அது எவ்வளவு உணர்ச்சி பூர்வமா இருக்குன்னு பாருங்க. அதெல்லாம் நேர்ல நம்ம வந்து கட்டுறதுக்கான வாய்ப்புகளை. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணா ஒரு தமிழ் இனத்துக்கான தலைவன், அவன் தனி ஒரு கட்சியின் தலைவன் அல்ல என்பதால் தான் இன்றளவும் நாம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். இது போல இன்னொரு வீடியோல பார்ப்போம். Thank you.